ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில எல்லாராலும் நான் நிந்திக்கப்படுறேன், எல்லாராலும் நான் அவமானப்படுத்தப்படுறேன், நான் வெறுமையாக இருக்கிறேன், என் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை, எல்லாராலும் ஒரு தள்ளப்பட்ட கல்லை போல இருக்கிறேன்னு சொல்லி இங்கே புலம்பி தவிக்கிறவங்களா இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து உங்களை பார்த்து தான் சொல்றாரு, அற்பமாய் எண்ணப்பட்ட உன் வாழ்க்கை ஆச்சரியமாய் மாறப்போகிறது. எந்த காரியத்திலெல்லாம் நீங்கள் அற்பமாய் எண்ணப்படுகிறீங்களோ அந்த காரியத்திலே தேவன் ஆச்சரியமாய் உங்களை மாற்றப் போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். இந்த நாட்களை பார்க்குறோம், அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். எதுலெல்லாம் அற்பமாய் எண்ணப்படுறீங்களோ அதிலெல்லாம் தேவன் ஒரு மகிமை உண்டு பண்ண போகிறார். யெப்தாவுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், உறவினர்கள் எல்லாராலும் தள்ளப்பட்டவனாய் காணப்படுகிறான். அங்கு ஒரு பிரச்சனை கடந்து வருகிறது. அப்ப அங்க யுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொன்ன அன்னைக்கு யாராச்சும் ஒரு தலைவன் வேணும். அந்த நேரத்துல தள்ளப்பட்ட அவனை தான் தேடி போறாங்க ஜனங்கள். போய் இந்த நாள்ல அவங்களோட யுத்தம் பண்ணணும், நீ வா அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டு எப்படி தள்ளி வைக்கப்பட்டிருந்தார்களோ அவர்களாகவே கடந்து சென்று அவனை அழைத்து வந்து அந்த யுத்தத்திலே அவன் ஜெயம் பெறுகிறதை பார்க்கிறோம். அவன் நன்றாய் ஜெபிக்கிறவனாய் காணப்படுகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அவன் மகிமைப்படுத்துகிறவனாய் காணப்படுகிறான். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்கள் அற்பமாய் எண்ணப்பட்ட யெப்தாவின் தலையை தேவன் உயர்த்தினது போல இந்த நாளிலே உன்னை உயர்த்தும்படியாக கடந்து வந்திருக்கிறார். அற்பமாய் எண்ணப்பட்ட மொர்தெகாயுடைய தலை உயர்த்தப்பட்டது போல உன்னுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்களை அற்பமாய் எண்ணப்படுகிறாயோ அந்த காரியங்கள் ஆச்சரியமாய் தோன்றப் போகிறது. அற்பமாய் எண்ணப்பட்ட மொர்தெகாயுடைய தலையை தேவன் உயர்த்தும்படியாக சித்தம் கொண்டார். அது நிமித்தம் அவங்களுக்கு யூத ஜனங்களுக்கே ஒரு அழிவு வர காத்திருந்தது மொர்தெகாய் நிமித்தம். ஆனால் கர்த்தர் அவனை விடவே இல்லை. அற்பமாய் எண்ணப்பட்ட அந்த ஆமானுக்கு முன்பாக தேவன் அவன் தலையை உயர்த்தி மகிமைப்படுத்தினார். அவனுடைய வாழ்க்கையை ஆச்சரியமுள்ள ஒரு வாழ்க்கையாக தேவன் மாற்றினார். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் எந்தெந்த மனிதர்களால் நீ அற்பமாய் எண்ணப்படுகிறாயோ அந்த மனிதர்கள் மூலமாகவே ஆச்சரியமான காரியங்களை உன் வாழ்க்கையில் நடத்தும்படியான காரியத்தை தேவன் தீவிரமாய் செயல்படுத்துவார். பயப்படாதீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய நாமத்தை உயர்த்தும்படியாக இந்த நாளிலே தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆச்சரியமான காரியங்களை செய்து அவர்களை கனப்படுத்த போறீங்கப்பா. எந்தெந்த இடத்துல உம்முடைய பிள்ளைகள் நிந்திக்கப்பட்டாங்களோ, எந்தெந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டாங்களோ அதே இடத்துல ஒரு மேன்மையை கொடுத்து அவருடைய வாழ்க்கையை ஆச்சரியமானதாய் மாற்ற போறீங்க. அதற்காய் நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அப்பா, இந்த நாளிலும் உன் கையிட்டு எல்லா பிரயாசத்தையும் ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன வார்த்தையின்படி எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.